வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீன் குழம்பும் வறுவலும் தான் பார்க்க போகிறோம். வெயிட் அண்ட் வாட்ச். நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணாங்க, ஷேர் பண்ணுங்கள். மண் சட்டியை அடுப்பில் வச்சிட்டோம் அப்படின்னாவே மண் சட்டி வந்து வெறுமனமாக இருக்கக்கூடாது, எண்ணெய் ஃபஸ்ட்டே ஊற்றி வச்சிடணும். ஆனால் நான் இதை வந்து வறுக்கிறதுனால என்ன பண்ண போகிறேன்னா எண்ணெய் ஊற்றாதான் வறுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது போல் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அப்போ சுடுது பாருங்கள், இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது அதே கடாயில் நான் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், ஆனியன் வந்து ஒன்று பாதியாக தான் நான் வந்து தோல் நீக்கிட்டு மீதிலாம் கழுவி எடுத்துட்டேன். பூண்டு வந்து முழுசாகவே தோல் நீக்கிட்டேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கொஞ்சமாக ஒரு சும்மா ஒரு 10 வந்து போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே இதில் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஆனியன் வந்து சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா பெரிய சைஸு தக்காளி ஒன்று எடுத்துட்டேன், கொஞ்சமாக புளி எடுத்துக்கிட்டேன். இதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்க போகிறேன். இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளும் 2 ஸ்பூன் மல்லித்தூளும் லைட்டாக இந்த ஹீட்லேயே வந்துட்டு வதக்கி விட்டுட்டு இது ஃபுல்லாக ஆற வச்சு அரைச்சி விழுதாக எடுத்துக்கலாம், பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பேஸ்ட் வந்து சூப்பராக நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தேவையான அளவு இதில் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது அதே வானலில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த இதை வந்து பேஸ்ட்டை வந்து ஊற்றி தேவையான அளவு சால்ட்டு, நான் கல்லுப்பு சேர்த்துக்க போகிறேன். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா இதெல்லாம் ஃபுல்லாக சூப்பராக என்ன பண்ணலாம் அப்படின்னா கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து இதை மூடி வச்சிடணும். அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா மத்தி மீன் வந்து நாங்கள் ஒரு அரை கிலோ எடுத்தோம். குட்டி குட்டி மீனாக தான் எடுத்தோம். எடுத்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது கொல கொலன்னுலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், கெட்டியாக இருக்குது. இங்கே பாருங்கள், அதோ கெட்டியாக தான் இருக்குது. சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து தலையும் வாலும் கிள்ளிட்டு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வால் கூட கட் பண்ணிடலாம். நான் வந்து தலை வந்து நாங்கள் சாப்பிடுவோம். நாங்கள் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வறுவலுக்கு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போல்லாம் ரீசண்டாகவே இந்த மீனெல்லாம் பார்க்குறோம், இந்த மீன் குழம்புலாம் வைக்கிறோம் அப்படின்னாவே எனக்கு வந்து ஒரு சாங் தான் நினைவுக்கு வருது. என்ன சாங் அப்படின்னா ரொம்ப ஓல்டு சாங் தான். ஆனால் அதை ரீசண்டாக தான் நான் கேட்டேன். அந்த சாங் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஓல்டு சாங் தான். அந்த சாங்கை நீங்களும் கேட்டு பாருங்கள்.
அயலா பொரிச்சதுண்டு, கறி மீன் வறுத்ததுண்டு, கொடம்புளியிட்டு வைக்க நல்ல மீன் கறியும் உண்டு, தும்பப்பூ நிறமுள்ள செருமணி சோறுண்டு, தும்பப்பூ நிறமுள்ள செருமணி சோறுண்டு, உக்குளிக்க மாங்கையுண்டு உன்னால் வா மைத்துனனே, உக்குளிக்க மாங்கையுண்டு உன்னால் வா மைத்துனனே. இந்த சாங்கு தான் இப்போ வந்து எனக்கு ரீசண்டாக அப்டேட் ஆகிட்டே என்னோடய மைண்டுக்குள்ளே. நீங்களும் இந்த சாங்கை வந்து போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது, கேட்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மத்தி மீனெல்லாம் இது ஃபுல்லாக இதில் கொட்டிட போகிறோம். கொட்டியாச்சு. கொட்டிட்டு நம்ம ஸ்டவ்வையும் கம்மி பண்ணிடுவோம். இதையும் மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் மட்டும் போதும், சூப்பராக வந்து ரெடி ஆகிடும்.